ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
கல்வி உதவி உதவித்தொகையாக புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தின் கீழே மாதம் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளிருக்கும் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகின்றது. அதே போல மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு வருடமும் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. அதே போல இந்தியாவிலேயே எங்கும் இல்லாத திட்டமாக முதல் மாநிலமாக நம்முடைய மாநிலத்தில் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் கீழே பயன்பெற்றுக்கிட்டு வராங்க. இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம். எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலம் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறாங்க. சட்டசபையிலே நான் என்னுடைய பேச்சில் அறிவிச்சிருக்கிறேன். விரைவில் தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் இந்த திட்டம் விரிவடை விரிவடைந்து விரிவடைந்து அனைத்து மகளிருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்ற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே நான் கொடுத்திருக்கின்றேன். எனவே இந்த அரசு குறிப்பாக மகளிருக்கு உங்களுக்காக உழைக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒன்றிய அரசு பட்ஜெட் போட்டாங்க. அந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை கூட ஒதுக்கல, ஒரு ரூபாய் கூட ஒதுக்கல. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடுங்கிற பேரை கூட ஒரு முறை கூட உச்சரிக்கல. அப்படிப்பட்ட ஒன்றிய அரசு அவங்களுக்கு கூஜா தூக்குகின்ற அடிமை அதிமுக இவங்க ரெண்டு பேருக்கும் பாடத்தை பாடத்தை கற்பிக்கணும்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கொடுத்தீங்களோ அதே போல தொடர் பிரச்சாரங்களை செஞ்சு மக்களை சந்திச்சு நம்முடைய ஆட்சியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி அனைவரும் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு, திமுக தலைமையிலான அந்த கூட்டணிக்கு நம்முடைய தலைவரை மீண்டும் இரண்டாவது முறையாக தொடர்ந்து முதலமைச்சராக உட்கார வைக்கிறதா, ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமையணும்னா நாம் ஒருவரும் அனைவரும் களத்தில் இறங்கி பிரச்சார பணியில ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.